ஸ்ரீ குருபியோ நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தருடைய திவ்ய சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம் பெரிய புராணத்துலேருந்து. திருநாவுக்கரசருடைய சரித்திரமும் திருஞான சம்பந்தருடைய சரித்திரமும் சேர்ந்தே வரும். தோணியப்பருடைய அனுகிரகத்தில் சீர்காழியில் திருஞான சம்பந்தர் பிறக்கிறார். ஒரு நாள் குழந்தை ரொம்ப அழுதுகிட்டே இருந்ததுனால கோவிலுக்கு அழைச்சிட்டு வர்றார். இந்த ஒரு திவ்ய லீலை நடக்கிறதுக்காக தான் அந்த குழந்தை அழுதுருக்கு. மூணு வயசு குழந்தை. குளத்தங்கரையில் படியில் நின்று குழந்தை அழுது குழந்தை உட்கார வச்சுட்டு அவ அப்பா குளிக்கிறதுக்காக போயிருக்கார், அனுஷ்டானம் பண்ணணுன்ட்டு. போகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தான் போகிறார். யாருமே அக்கம் பக்கம் இல்லை, பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் படியில் இறங்கி வந்துட்டு போகிறானோங்கிறதுனால தோணியப்பா நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தான் சொல்லிட்டு போகிறார். இதுக்காக தான் தோணியப்பர் காத்துன்னு இருந்த மாதிரி அவள் அப்பா குளிக்க போன உடனே ஒரு கொஞ்ச நேரம் ஆகிறது. அதுக்குள்ளே குழந்தை வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு அப்பாவை தேடி அழறுது. அழுதுன்னு இருக்கிற அந்த குழந்தைய சமாதானப்படுத்துறதுக்கு ரிஷபாரூடரா சிவபெருமானும் பார்வதி தேவியுமே இறங்கி வந்து பார்வதி தேவி தன் ஸ்தனத்திலிருந்து பாலை தங்க கிண்ணத்தில் எடுத்து பொற்கிண்ணத்தினால அந்த குழந்தைக்கு பாலை ஊட்டுறா. அப்படி பால் கொடுக்குற அந்த தேவியை சிவபெருமான் ரசிக்கிறார். அதுதான் சௌந்தரிய லஹரி. சிவபெருமான் ரிஷபாரூடரா ரிஷபத்தில் சாஞ்சிண்டு அந்த செஞ்சடையோடு உட்காந்து தேவியை ரசிக்கிறத தேவி ரசிக்கிறா இல்லையா, அதுதான் சிவானந்த லஹரி. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரும் ரசிச்சுட்டே இந்த குழந்தைக்கு ஞானப்பாலை தேவி கொடுக்கறதுனால ஞானசம்பந்தர் ஞானத்தினுடைய மறு வடிவமாகவே ஆயிட்டார். அப்பா அம்மா வச்சது திருஞான சம்பந்தர் அப்படிங்கிற பேர். ஆனால் சிவபெருமானுடைய அந்த சிவபெருமான் கண்ணசைச்சு பால் கொடு குழந்தைக்குன்னு சொன்னதுக்கப்புறம் அம்பாள் கொடுக்க அதை குடித்ததுக்கப்புறம் அவருக்கு இன்னொரு பேர் வந்தது, அது சிவஞான சம்பந்தர். இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா என்னாச்சு, உடனே ரிஷப ரிஷபத்தில் தேவியும் சுவாமியும் எழுந்தருளி கோவிலுக்குள்ளே போயிட்டான், மறைஞ்சு போயிட்டான் அங்கேருந்து. அதுக்கப்புறமா இந்த குழந்தை அங்கேயே உட்காந்துட்டுருக்கு, திகச்சு போய் உட்காந்துட்டுருக்கு. இப்படி இப்போ சுவாமியை தரிசனம் பண்ணிட்டதுக்கப்புறமா கடவாயில் பால் வழிஞ்சுதான். ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறம் இவ அப்பா என்ன பண்ணுறார், எழுந்து வந்துட்டு ஐயோ குழந்தைய பார்க்கவே இல்லை, ரொம்ப நேரம் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பார்த்தா கடவாயில் பால் வழிஞ்சுட்டு இருந்தது. இந்த குழந்தைய பார்த்துட்டு கேட்குறார், பக்கத்தில் யாருமே இல்லையே, எந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒத்துருமே இல்லையே, யார் கொடுத்துருப்பா பால்? ஐயோ யார் கொடுத்து இவன் குடித்தானோ, குழந்தைக்கு என்ன தெரியும், ஒன்றும் தெரியாது, யார் கொடுத்துட்டு போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து ஒரு குச்சி எடுத்துன்னு வந்து குழந்தைய கேட்குறாரு, யாரா கொடுத்தா பால்னா பதிலே சொல்லாமல் திகச்சு உட்காந்துட்டு இருக்கு அந்த குழந்தை. அந்த குழந்தைக்கு என்ன தெரியும், கண்ணில் ஜலம் வழிஞ்சிருக்கு. அவர் என்ன நினச்சிக்கிறார், ரொம்ப நேரம் அப்பா காணாதனால அழுதுருக்கு, குழந்தை அழுததுனால யாரோ வந்து பால் கொடுத்துருக்கான்னு அவர் நினச்சிக்கிறார். ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து மெய் சிலிர்த்து ஆனந்த பெருவெள்ளத்தில் இருக்குது தெய்வ தரிசனம் கிடச்சதுனால. அந்த நிலை வந்து அது கிடைச்சவாளால் தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், எல்லாராலையும் முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உணர்வுலேயே அது இருக்கும்போது அது இறங்கி வந்து சாதாரணமாக ஒரு நார்மல் ஆகிறதுக்கே நேரம் ஆயிருக்கு. அதனால் அந்த குழந்தை எதுவுமே பேசலை. அவள் அப்பா குச்சியை கையில் வச்சுன்னு மிரட்டுறார், யாரா கொடுத்தா சொல்லுடா சொல்லுடாங்கிறார். அப்போ அந்த குழந்தை கையை மேலே காட்டி அங்கே அங்கன்னு காட்டுறது, ஆகாசத்தில் காட்டுறது, பேச முடியல. அதனால அந்த குழந்தைக்கு சுவாமியும் அம்பாளும் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுக்குறார். ரெண்டு பேரும் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுக்கறதுனால இவருக்கு என்ன சொல்கிறது, இவர் அம்மா பால் கொடுத்தான்னு சொல்கிறதா அப்பா பால் கொடுத்தான்னு சொல்கிறதான்னு அந்த குழந்தைக்கு தெரியல. இப்போது உள்ளே போன பால் தேனாக வெளிவர போகிறது. இது யார் யாருன்னு இவர் கேட்க கேட்க தேவர்கள் எல்லாரும் அந்த நேரத்தில் காத்துன்னு இருக்காளாம் பூ மாதிரி கொட்டுறதுக்கு. இந்த குழந்தை பாட போகிறது இப்போ. அதனால் அப்பாவா அம்மாவா எங்கிருந்து இது ஆரம்பிக்கிறது, அர்த்தநாரீஸ்வரர் சுவாமி இருக்கார், என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு அவர் காது தோட பார்க்குறார். சுவாமி ஒரு காதில் தோடு ஒரு காதில் குழையும் போட்டுருப்பார். அங்கிருந்து ஆரம்பிக்கிறாராம்.
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிறவாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
அப்படி குழந்தை தோடுடைய செவியன்னு ஆரம்பித்த அடுத்த நிமிஷம் காத்துன்னு இருந்தாலாம் வானத்தில் இருக்கிற தேவர்கள். பூ மழையாக அப்படியே கொட்ட இந்த குழந்தை ஏதோ மழலை மொழியில் பேசுன்னு அவ அப்பா எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது பாட்டாவே பாடிடுது. அதுவும் யாரோ சொல்லி கொடுத்து பாடலை, தானே பாடுறது. அதுவும் மழலை சொல்லிலேயே பாடலை, தெளிவாக பாடுறது, கம்பீரமாக பாடுறது அந்த குழந்தை. இந்த குழந்தை நாயிகா நாயிக்க பாவத்தில் பாடுறது. அதாவது ஒரு நாயகனோட அழகுல மயங்கி நாயகி எப்படி பாடுவாளோ அந்த மாதிரி ஒரு பாவத்தில் பாடுறது. என்ன காரணம்னா அந்த பார்வதி தேவி கொடுத்த பால் தான். பார்வதி தேவி சுவாமியை ரசிச்சுட்டே அந்த பாவத்தோட பால் கொடுத்ததுனால அந்த பாவமும் அவருக்குள்ளே போயிடுது. அதுக்கப்புறம் அவர் பாடின பல பாடல்கள் பா பாட்டு எல்லாமே வந்து நாயிகா நாயக்க பாவத்தில் தான். இந்த பாலை கொடுக்கும்போது அம்பாள் சுவாமியை பார்த்து மயங்கி நிற்கிறாளாம். மயங்கி மயங்கி நின்னபடி பால் கொடுக்குறாளாம். எதை பார்க்கறதுன்னே அம்பாளுக்கு தெரியாரா தெரியலையாம். அப்படி சுவாமியை ரசிச்சுண்டே பால் கொடுக்குறா. சுடுகாட்டு சாம்பலை உடம்புல பூசியும் அழகாக இருக்கக்கூடிய தெய்வம் இவர் ஒருத்தர் தானே. ஏடுடைய மலரால்னு ஒரு அடி வரும். அதாவது பிரம்மா தான் ஏடு வச்சுட்டு இருப்பார். ஆனால் இந்த இடத்துல வியாக்கியானம் சொல்லும்போது பிரம்மாவை சொல்லுவ சில பேர் ரெண்டு விதமாக வியாக்கியானம் சொல்லுவாள். அதில் சுப்பிரமணிய சுவாமியும் ஏடு வச்சுட்டுருப்பார். சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருச்செந்தூர்லையும், சூரசம்ஹாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி சேங்கனூர்லையும் ரெண்டு இடத்துலையும் ஏடுடைய மலரான கைகளால் சிவபெருமான பூஜை பண்ணியிருக்கேங்கிறத அவர் கோட் பண்ணுறார் இந்த பாடல். அதாவது திருஞான சம்பந்தமூர்த்தி சாட்சாத் சுப்பிரமணிய சுவாமியனுடைய மறு அவதாரம் தான். இதை வந்து அருணகிரிநாதரும் இதை சொல்லியிருக்கார். அது சுவாமி எப்படி வர்ணிக்கிறார் அப்படின்னா, சிவபெருமானை இவர் வர்ணிக்கிறார். கூர்மாவதாரத்தில் இருக்கக்கூடிய ஆமையோடைய ஓடு எடுத்துட்டு வராக அவதாரம் மகாவிஷ்ணு எடுக்கும்போது வராகத்தினுடைய கொம்பையும் எடுத்து சிவபெருமான் தரிச்சுட்டு இருக்காராம். அப்படி விஷ்ணு ஸ்வரூபமாகவும் சிவஸ்வரூபமாகவும் அவர் காட்சி கொடுக்குறார். கையில் கபாலம் வச்சுட்டு இருக்கார். அப்படி கபாலத்தை ஏந்தி நிற்கிறார். இப்பேற்பட்ட சுவாமியை நான் பார்க்கும்போது என் வலை சோர என் உள்ளம் கவர்ந்த கல்வன். வலை சோரன்னா என் அவரை பார்த்து நான் இழைச்சி போயிட்டேன், என்னுடைய வளையலை கழட்டின்டே போயிட்டார் என் வளையலை அப்படின்னு அம்பாளுடைய பாவத்தில் அவ்வளோ அழகாக பாடுறார். ஒவ்வொரு பாட்டுலேயும் வலை சோற வலை சோறனே வரும். அதாவது என்னோட என்னால் வளையலை போட முடியல, அப்படி எனக்கு கை இழைச்சி போயிட்டு நான் இழைச்சி போயிட்டேன், வளையலை கழட்டின்னு போயிட்டார், இந்த மாதிரியே ஒவ்வொரு பாடல்லையும் வரும். இந்த பாடலை பாடுற பாட்டாக பாடினாலோ இல்லை கேட்டாலோ தொல்வினை கர்மா நீங்கிடுமா. அதாவது சஞ்சித கர்மா, மூன்று விதமான கர்மா இருக்குது. சஞ்சித கர்மா, பிராப பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா. இந்த மூணுத்தில் ஏற்கனவே போன போன ஜென்மங்களில் செஞ்ச சஞ்சித கர்மம் சுத்தமாக நீங்கிடுமா இந்த பாட்டை பாடினால். இதை ஞானசம்பந்தரே தன் வாக்குனால சொல்கிறார். இப்படி இந்த பாட்டை பாடி முடித்த உடனே அவள் அப்பா அப்படியே பிரமிச்சு கையில் குச்சியோடு அப்படியே பிரமிச்சு நிற்கிறார். ஆச்சரியம் ஒரு பக்கம், சந்தோஷம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் அச்சம் வேற இருக்கான் அவருக்கு, சிவபாத ஹிருதயருக்கு. இப்படி நின்றுட்டு இருக்கும்போது இந்த சுவாமி இவர் வந்து இன்னிலேருந்து இவருக்கு பாலராவாயன்னு ஒரு பேரே உண்டு. தேவர்கள் கந்தர்வர்கள் துந்துபி முழங்க வேத கோஷம் கேட்கறது, இந்திரனே தேவ வேத கோஷம் சொல்கிறார். புஷ்பம் வானத்துலேருந்து அப்படியே கொட்டுறது, எல்லா சத்தமும் தேவலோகத்தில் நடக்கிற அத்தனை சத்தமும் ஆகாசத்தில் அப்படியே கேட்கறது. இது இந்த குழந்தை பாடுறதும் எல்லாருக்கும் கேட்கறது. கூடியிருந்த அத்தனை ஜனங்களும் என்ன என்னன்னு ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட சொல்லி ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட சொல்லி திரண்டுட்டா. எல்லாரும் கோவிலில் இருக்கிறவா, பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவா எல்லாரும் ஒன்று திரண்டு இந்த குளக்கரை பக்கம் வந்துட்டா. இது நடந்து முடிஞ்சோடனே அவள் அப்பா வியந்து நிற்கும் போதே இந்த குழந்தை கோவிலுக்குள்ளே ஓடி போகிறது. அவள் அப்பாவுக்கு அடுத்த நிமிஷம் அந்த ம அந்த பயம், அந்த பிரம்ம தெளியறது. குழந்தை ஓடி போகிறதே நம்ம கூட ஓடுவோம்னு சொல்லிட்டு அந்த அப்பாவும் பின் குழந்தையோட பின்னாடியே ஓடி போகிறார். ஓடி போய் அந்த குழந்தை சன்னதியில் காட்டி சுவாமியை காட்டி சொல்கிறதான், என்னை ஆட்கொண்ட அம்மையும் அப்ப அப்பனும் இவரேன்னு சொல்லி பாட ஆரம்பிக்கிறார். இந்த குழந்தை பாடும்போதெல்லாம் தெளிவான கம்பீரமான குரலில் பாடுறது. ஆனால் பேசும்போதோ இல்லை விளையாடும் போதோ சாதாரண மற்ற நேரத்தில் இந்த குழந்தை குழந்தையாகவே இருக்குது. ஒரு மூணு வயசு குழந்தை எப்படி இருக்குமோ மற்ற நேரங்களில் பேசுகிறதெல்லாம் மழலையாகவே இருக்குது. ஆனால் பாட்டுன்னு பாடும்போது பக்தின்னு வரும்போது அது பெரிய குழந்தை மாதிரி ஞானம் நிரம்ப கம்பீரமாக பாடுறது. அப்படி பாடி முடித்த உடனே வெளியில் வர முடியலை, கூட்டமாவது கூட்டம், அந்த சன்னதியிலேருந்து வெளியிலே வர முடியல, அவ்வளவு கூட்டம். உடனே அவரோட அப்பா என்ன பண்ணார், ஞானசம்பந்தரோட அப்பா அவரை தூக்கி தோளில் வச்சுட்டார். தோளில் வச்சுட்டு அப்படி குழந்தைய தூக்கின்னு வந்தால் வர வர வழியெல்லாம் ஜனங்கள் எல்லாம் அப்படியே கொண்டாடுறா. காலை தொட்டு கண்ணில் ஊற்றிக்கிறா, முத்தம் கொடுக்குறா குழந்தைய. எல்லாரும் வரவேற்கிறா அந்த குழந்தைய. வரவேற்க தெரியாதவா ரிக்வேதம் சொல்கிறா. சீர்காழி பண்ணின தபசே, தபசனுடைய வடிவமே இவர் தான், கௌண்டின்ய கோத்திரத்துக்கு தனமே இவர் தான், அமிர்தம் கடைஞ்சு பாற்கடல்லேருந்து எடுத்த அமிர்தத்தினுடைய வடிவமே இவர் தான்னு எல்லாரும் அவ்வளோ போற்றி சந்தோஷப்படுறா. அம்மை அப்பனை ஸ்துதிக்கக்கூடியவரே, புகலியோட புகழே, சீர்காழிக்கு புகலின்னு ஒரு பேர் உண்டு, வேத ஸ்வரூபமேனு விதவிதமாக எல்லாரும் அந்த குழந்தைய தூக்கி கொண்டாடுறா. அந்த கூட்டத்தில் அலமோத அந்த குழந்தைய அவர் தூக்கி தோளில் வச்சுன்னு வர, நாங்கள் பண்ணின புண்ணியமும் என்னமோ நீங்கள் கிடச்சது, மூணு வருஷத்தில் உங்களுக்கு பகவானுடைய கிருபைக்கு இப்படி பாத்திரம் ஆயிட்டேலேன்னு ஒருத்தொருத்தர் ஒரு ஒரு மாதிரி பேசுகிறா. தோளில் வச்சுன்னு அப்படி வரும்போது அவருக்கு அவ அப்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததான். திருவடி அவர் மேலே படும்போது ஆனந்தமாக இருந்தது அந்த குழந்தையோட திருவடி படும்போது.
இப்படி வீட்டுக்கு தகவல் சொல்லணும்னு அவள் அப்பாவுக்கு அவ்வளவு ஆர்வம். ஆனால் கூட்டத்தில் அலமோதின்னு வரும்போது அதை மனசில் நினச்சிட்டே இருக்கார். அவர் நினச்சி நினைக்கிறதுக்குள்ளேயுமே வீட்டுக்கு தகவல் போயிடுத்து. அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி, அவர் போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு தகவல் போயிடுத்து. அவ அம்மாக்கு இவ நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறா. சொல்லும்போது ஆச்சரியப்பட்டு கேட்டு கேட்டு சந்தோஷம் படுறா. குழந்தையை கூப்பிடுறதுக்கு ஒவ்வொரு தெருவுலையும் பூர்ண கும்பம் வச்சு கூப்பிட்றா. பல பேர் என்ன பண்ணுறா, சந்தனம் பொறி இதெல்லாம் அப்படியே தூவுறா. பூர்ண கும்பம் கொடுத்து சில பேர் வரவேற்கிறா. இப்படி வ மாறி மாறி திருமாளிகைக்கு வந்தார். திருமாளிகையிலையும் பூர்ண கும்பம் கொடுத்து வரவேற்கிறா. அப்போவும் எல்லா இடத்தையும் அப்போ அப்படி திருமா அவருடைய வீடு தான் திருமாளிகைன்னு சொல்கிறது வந்து அவருடைய வீடு. அவர் வீட்டுக்குள்ளே அப்படி நுழையும் போது வானத்தில் திரும்பவும் அதே மாதிரி துந்துபி முழங்குறதான். வானத்துலேருந்து வேத கோஷம் கேட்குறது. அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். குழந்தைய அப்படியே அள்ளி அணைச்சி தூக்கி கொஞ்சி, உமையம்மை வந்து உனக்கு பால் கொடுத்தாளான்னு சொல்லிட்டு அம்மாவும் உடனே அழைச்சின்னு போய் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்குறா. ஒரு அம்மா அப்பாவுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் இப்படி ஒரு விஷயம் நடந்தால். இதை பற்றியே பேசினாலாம் ஓயாமல், என்ன பாக்கியம் நம்மளுக்கு, என்ன பாக்கியம் நமக்குன்னு ஊரெல்லாம் திரும்ப திரும்ப அவாலாம் வந்து பேசினாலும் அதை திரும்ப திரும்ப கேட்டதையே கேட்டுட்டு இருந்தாலும் அம்மாவும் அப்பாவும். அன்றைக்கி எல்லாரையும் கூப்பிட்டு ஊரில் இருக்கிற அத்தனை ஜனங்களையும் கூப்பிட்டு சாப்பாடு ஏற்பாடு பண்ணி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறம் ராத்திரி ஓய்வு எடுத்துக்கிறா. காலம்புரை எழுந்த உடனே கோவிலுக்கு போகணும்னு சொல்லி தான் அந்த குழந்தை. எந்த கோவிலுக்குடா கண்ணு போனோம் அப்படின்னு அவள் அப்பா கேட்ட உடனே, நான் திருக்கோலக்கா போனோம் அப்படின்னு தான். திருக்கோலக்கா போகிறேன் அப்படின்னு தான் அம் அம்மா அம்மா அப்பாவை பார்க்குறதுக்கு. அப்படி அந்த குழந்தை மற்ற நேரத்தில் அது மழலை சொல்லாதான் பேசுகிறது. அப்படி சொன்ன உடனே அப்பா தூக்கிண்டார், அந்த தோளில் தூக்கி வச்சுட்டார். உடனே கிளம்ப ஆரம்பித்தா எல்லாரும். இவா பின்னாடி நிறையா பெரியவாள்லாம் வந்தா. ஊர் ஜனங்கள் நிறையா பேர் வந்தா இவா பின்னாடியே. எல்லா ஜனங்களும் ஏன் பின்னாடியே வரா அப்படின்னா, ஜ அடியார்களாக இருக்கட்டும், ஜனங்களை சாதாரண ஜனங்களாக இருக்கட்டும், எல்லாரும் ஏன் பின்னாடியே வரா அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஆச்சரியம் நடந்தது, அதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். சுவாமி வந்து பால் கொடுத்தா, தேவி வந்து தானே வந்து பால் கொடுத்தா, ஆனால் அந்த நேரில் சுவாமியை தரிசனம் பண்ண முடியல. ஆனால் அந்த குழந்தை பின்னாடியே போனால் இன்னும் என்னென்ன ஆச்சரியங்கள் பகவான் பண்ணுவாரோ அதை எல்லாத்தையும் நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்கணுங்கிறதுக்காக அத்தனை பேரும் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட சொல்லி ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட சொல்லி இவா பின்னாடியே போகிறா. இந்த க்ஷேத்திரம் திருக்கோலக்காக்கு என்ன ஒரு மகிமைனா, மகாலட்சுமி மகாவிஷ்ணு அடையிறதுக்காக இங்கே வந்து தபசு பண்ணின இடம். இந்த க்ஷேத்திரத்தில் யார் என்ன பிரார்த்தனை பண்ணிட்டாலும் நிறைவேறுமா, அப்பேற்பட்ட க்ஷேத்திரம் இது. இந்த இங்கே வழியெல்லாம் நிறைய சோலைகள் இருக்குது. எல்லா சோலைகளையும் பார்த்துண்டு நீர்ப்பெருக்கெல்லாம் பார்த்துண்டு சந்தோஷமாக இந்த ஜனங்கள் கூட்டமாக பாடிண்டே தான் போகிறாங்க எல்லாரும். அப்படி போகும்போது பகவானை பார்த்து தரிசனம் பண்ணும்போதும் பாட்டு தான், எல்லாமே பாட்டு தானே. அதனால் எல்லா க்ஷேத்திரங்களும் வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்களாக இருக்குது. இவர் பாட்டு பாடுறதுக்காக போகிறார். குழந்தை கீழே இறக்கி விட்டவுடனே இந்த கோவிலுக்குள்ளே இறக்கின உடனே குடு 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 குடுன்னு ஓடி போகிறது. அதனுடைய மென்மையான பிஞ்சு பாதம் செவந்து போகிறதான். பாட்டு பாடும்போது பக்தியினால் நெஞ்சம் செவந்து போகிறதான். பாடும்பொழுது அந்த பா பாடுற சத்தமாக பாடும்பொழுது முகம் முகம் தாமரை மாதிரியாக இருக்கிற முகம் வந்து செவந்து போகிறதான். அப்படி குட்டி கைகளை வச்சுட்டு தாளம் போட்டுட்டே அது பாட ஆரம்பிக்கிறது. அப்படி கா தாளம் போடும் போட்டு பாடும்பொழுது கைகள் செவந்து போகிறதான். இது எல்லாத்தையும் சுவாமி பார்க்குறார். சிவபெருமான் அப்படியே கண்ணால் பார்க்குறார். அப்படி செவக்கிறதே குழந்தைக்கு அந்த கைகள் செவந்து போகிறதேன்னு சொல்லி தங்க தாளம் கொடுத்தார். அவர் அப்படி நினச்சிட்டு அடுத்த நிமிஷம் கையில் அப்படியே தங்க தாளம் வந்துடுது. தாளத்தை பார்த்தோன்னே குழந்தைக்கு சந்தோஷமாயிடுது. அழகாக ஒரு தாளம் கிடச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த தாளம் போட்டு வா பாடுறதுக்காக அப்படி சேர்த்து தட்டி தான் அது சத்தமே வரலையாம். ஏன்னா சுவாமி எப்படி சொக்க தங்கமாக பொன்னார் மேனியனா சுத்தமான தங்கமாக இருக்காரோ அது போல் அந்த தாளத்தையும் சுத்தமான தங்கம் தங்க தாளமாக கொடுத்துட்டார், கலப்படம் இல்லாமல். ஆனால் தாளத்துலேருந்து ஓசை வரணும்னா அதில் கொஞ்சமாவது செப்பு கலந்துருக்கணும். அப்படி கலந்துருந்தால் தான் ஓசை வருமா. இப்போது இப்போ இந்த தாளத்தில் ஓசை வரல. உடனே அம்பாள் சொன்னாலாம், இப்படி சத்தமே வராத அந்த ஓ தாளத்தை எடுத்து கொடுக்குறலே, கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்க மாட்டேலோ, இப்போ சத்தமே வராமல் இருக்கே அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் ஓசை கொடுத்தாலாம் அந்த தாளத்தில். அந்த நாள் அம்பாளுக்கு ஒளிப்பிரதாம்பாள்னு பேர், ஓசை கொடுத்த நாயகி. சுவாமிக்கு சப்தபுரீஸ்வரர்னு பேர். திருத்தாளம் கொடுத்த நாதரவர். அவர் வந்து அந்த தாளத்தில் பஞ்சாட்சரம் பொறிச்சிருந்துதான். மடையில் வாழைன்னு ஒரு பாட்டு பாடுறார், அந்த ஒரு பதிகம் பாடுறார். அப்படி ஓசை கொடுத்த அடுத்த நிமிஷம் விண் உலகம் வரைக்கும் அந்த ஓசை கணீர் கணீர்னு கேட்குறதான் இவர் வாசிக்கும் போது. இது விண்ணுலகம் பூரா கேட்கறது. நாரதர் துரு தும்புரு ஆனந்தப்பட்டு சந்தோஷப்பட்டாலாம். நம்ம பாவத்தை எல்லாம் தீர்க்கிறதுக்காக தான் இங்கே சுவாமி உட்கார்ந்துருக்காருன்னு திருக்கோலக்கா க்ஷேத்திரம் பற்றி பிரமாதமாக பாடுறார் ஞானசம்பந்தமூர்த்தி. இந்த தாளத்தை பாடி முடிச்சுட்டு அந்த தாளத்தை அதை அப்பா கிட்ட கொடுக்குறதாம். அவள் அப்பா அதை வாங்கின்னு மரியாதையோட கண்ணில் ஊற்றின்னு சிரசில் வச்சுட்டு பத்திரமா எடுத்து வச்சுட்டாராம். அந்த பாட்டு முடிஞ்ச உடனே திரும்பி பார்த்தா அதுங்கேயும் அவ்வளோ கூட்டம், கூட வந்தவா ஏற்கனவே அவ்வளோ பேர், அதை தவிர அந்த ஊர் கூட்டம் வேற. திரும்பவும் தோளில் தூக்கி வச்சுட்டு கிளம்பிட்டார் அவ அப்பா. இப்படியாக இவருடைய பயணம் ஆரம்பி ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லலாம். பிற்காலத்தில் இதே க்ஷேத்திரத்தில் பல வருஷம் கழித்து இதே மாதிரி ஒரு குழந்தைக்கு பேச்சு வராமல் இருந்ததாம். அந்த குழந்தைக்காக அவள் அம்மா அப்பா வேண்டிண்டு ஓசை கொடுத்த நாயகி இந்த குழந்தைக்கும் பேச்சு கொடுக்கணும்னு சொல்லி அந்த சுவாமிகிட்டையும் வேண்டிண்டா, ஒளிப்பிரதம்பாள்கிட்டையும் சப்தபுரீஸ்வரர்கிட்டையும் தங்கத்தாளம் செஞ்சு கொடுக்குறோம் சமர்ப்பிக்கிறோம்னு சொல்லி அவள் வேண்டிண்டு அந்த அதிசயம் நடந்தது. குழந்தைக்கு பேச்சு வந்தது. தங்க தாளம் பண்ணி அவள் வந்து சுவாமிக்கு சமர்ப்பிச்சாலாம். வாக்கு வரத்துக்காக யாராக இருந்தாலும் இந்த கோவிலில் இந்த ஸ்தலத்தில் பிரார்த்தனை பண்ணிட்டா நிச்சயம் அது நடக்கும். இப்போ ரீசெண்டாக கூட அது நடந்திருக்கு. ஸோ இப்படி தி திரும்ப சீர்காழிக்கு வர நிறைய ஏகப்பட்ட பதிகங்கள் பாடுறார். இதுக்கப்புறமா திருநடை காப்புன்னு சொல்லி ஒவ்வொரு பதிகத்துலேயும் பாடுறார். திருநனிப்பள்ளி அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊர் வந்து திருஞான சம்பந்தருடைய அம்மாவுடைய ஜென்மஸ்தானம். அவள் பிறந்த ஊர், அவள் அம்மா பிறந்த ஊர். அந்த ஊரை சேர்ந்தவா எல்லாரும் இவர் வீட்டுக்கு வந்திருக்கா. இவர் வீட்டில் எப்போதுமே அடியவர்கள் எக்கச்சக்கமாக வர ஆரம்பிச்சிட்டா. எப்போதுமே இந்த மாதிரி சிவனடியார்கள் வீட்டில் சிவ அடிய நிறையா பேர் வருவா போவா. இப்போல்லாம் எப்படின்னா எப்போ பார்த்தாலும் என் எங்கள் ஊருக்கு வந்து பாடுங்கோ, எங்கள் ஊரில் ஒரு சுவாமி இருக்கார் இங்கே வந்து பாடுங்கோன்னு எல்லாரும் கூப்பிட்டு அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டா இவா வீட்டுக்கு. எப்போதும் ஒரு பக்கம் சாப்பாடு நடந்துட்டுருக்கும், ஒரு பக்கம் ஒரு பக்கம் வேத கோஷங்கள் சொல்லிகிட்டே இருப்பாள், ஒரு பக்கம் வந்து பாடல் இவர் பாடின பாடலையே பாடின்னு இருப்பாள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து வந்து இவர் கூப்பிடவா கூப்பிடுறவா எல்லாரும் அவள் வீட்டில் வந்து தங்குவா. இப்படி இவர் வீட்டில் எப்போதும் அப்படியே கோலாகலமாக இருக்கும் இவ வீடு. இந்த மாதிரி இவர் வீட்டுக்கு இப்போ அடியவர்கள் எல்லாரும் வந்து உங்கள் அம்மா பிறந்த ஊர் அங்கே வந்து திருநனிப்பள்ளிக்கு வந்து இங்கே பாட்டு பாட வரணும்னு சொல்லி இவ வந்தவா சொன்னால் இவரும் போய் பாட போகிறார். எப்போதும் இவ வீட்டில் எல்லாரும் வந்திருக்கிறதுனால சாப்பாடு என்ன பண்ணுறது, வந்தவாளுக்கு சாப்பாடு போடுறதுங்கிற கவலையே அவளுக்கு கிடையாதான். அந்த வந்து அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பகவான் பார்த்துக்கிறார் இவருக்கு. அடுத்தது ஒவ்வொரு ஊராக எங்கெங்கெல்லாம் போய் பாட்டு பாட போகிறாருங்கிறத இவருடைய சரித்திரத்தில் அடுத்தது பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணர்ப்பணம். மலைக்கு நமஸ்காரங்களும். ஸ்ரீமித் ராம்குமார். நன்றி.